மக்களே வணக்கம். இது என்ன தெரியுதுங்களா? முருங்கைக்காய் சதையை வச்சு ஒரு டிஷ் பண்ணியிருக்கேன். முருங்கைக்காய் ஆந்திரா பப்புடுங்க. ஆந்திரா பக்கம் வந்து இது ரொம்பவே வந்து ஃபேமஸ், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரசத்துக்கு வந்து சைடிஷ் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரசம், பூண்டு குழம்பு இதுக்கெல்லாம் வந்து வச்சிங்கன்னா பிரமாதமாக இருக்கும். அதே மாதிரி இட்லி தோசைக்கும் வந்து தொட்டு சாப்பிட்லாங்க. ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்டு அதிகமாகவே இருக்குது. வாங்க இந்த டிஷ் எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இன்றைக்கி முருங்கைக்காய் வச்சு ஒரு டிஷ் பண்ணிடலாம். வாங்க என்ன செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். எனக்கு வந்து முருங்கைக்காய் எங்கள் வீட்டில் மரம் இருக்குது, நிறையவே காய் இருக்குது. அதில் வந்து நான் வந்து உங்களுக்கு 5 காய் தான் 6 காய் தான் காட்டுறேன். பாருங்கள் நான் எவ்வளோ கட் பண்ணி வச்சுருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி வாக்கில் நான் நீட்டில் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். குறைஞ்சது வந்து ஒரு 20-25 காய் இருக்கும். இது நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்ங்க. முருங்கைக்காய் நிறைய கிடைக்கும்போது என்ன செய்யறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் வேஸ்ட் பண்ணாதீங்க. அதை வந்து உருப்படியாக வந்து ஒரு 4 பேர் 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு டிஷ் செய்யலாம். இதை வந்து ஏற்கனவே வந்து முருங்கைக்காய் வத்தல் எப்படி போடணும்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் போய் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். இப்போ இந்த முருங்கைக்காவை எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணியாச்சு. சுத்தமாக கழுவி இதை வந்து வேக வச்சு எடுத்துடலாம். ரொம்ப குழைய வேக வைக்கக்கூடாது. குக்கரில் போடுறதா இருந்தால் ஒரே ஒரு விசிலுக்கு மேலே விடாதீங்க. குண்டானில் போட்டு வேக வைக்கிறதா இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் லைட்டாக அதாவது உரித்து சதை எடுக்கிற அளவுக்கு நம்ம வேக வச்சு ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். அப்புறம் என்ன செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ என்கிட்ட வந்து சின்ன குக்கர் தாங்க இருக்குது. நீங்கள் பெரிய குக்கர் வச்சுருந்தீங்கன்னா ஒரே வாட்டியாக கூட போட்டுங்க. நான் வந்து இவ்வளோ முருங்கைக்காவை 2 வாட்டியாக போட போகிறேன். இது கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தண்ணியில் கழுவி குக்கரில் போட்டுக்கலாம். 2 ஷிஃப்டாக வந்து நம்ம வந்து வேக வச்சு எடுத்துடலாம். நல்லா சுத்தமாக வந்து கழுவிக்குங்க. நான் எல்லாத்தையும் அலசி போட்டு உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதாங்க, குக்கர் ஃபுல்லாக போட்டேன். இன்னும் ஒரு பாதி இருக்குது. இது வந்து ரெண்டாவது ஷிஃப்ட்டு வேக வச்சுக்கலாம். நான் ரெண்டுத்தையுமே ஒரு விசில் விட்டு ஒரு விசில் வந்தோடனே இது எந்த அளவுக்கு வெந்திருக்குது, இதை எப்படி வேக வைக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதில் வந்து தண்ணி எவ்வளோ ஊற்றலான்னு சொல்லி பார்ப்போம். குக்கரில் கேஸில் வச்சாச்சு. இப்போ வந்து ஒரு டம்ளர் அளவு தான் நான் தண்ணி ஊற்ற போகிறேன். ஒரு விசில் விடுறதுக்கு இந்த ஒரு டம்ளர் தண்ணி போதும். இப்போ குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். குக்கர் க்ளோஸ் பண்ணியாச்சு. ஒரு விசில் வரட்டும். விசில் வரப்போகுதுங்க. விசில் வந்துருச்சு. இப்போ அப்படியே ஃபுல் ஏர் போட்டோம், திறந்து இப்போ வெந்துருச்சா பார்ப்போம். ஏர் ஃபுல்லாக போயிடுச்சு.
பாருங்கள், ஒரு விசிலில் நல்லா வெடி போட்டு வந்திருக்கு. இப்போ கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இன்னொரு ஷிஃப்ட்டையும் அதே மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். வந்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுருங்க. அப்போ தான் நம்ம வந்து அந்த சதை எடுக்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். அடுத்து இன்னொரு ஷிஃப்ட்டு நான் இருக்கிற முருங்கைக்காய் எல்லாத்தையுமே அதில் போட்டேன். நம்ம முருங்கைக்காயில் ஊற்றின அந்த ஒரு டம்ளர் தண்ணி அப்படியே இருந்துச்சு. இதை வடித்து எடுத்துக்கிட்டேன். இதை வந்து லைட்டாக பெப்பர் பவுட்ரு போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வீட்டில் யாருக்குன்னா கொடுத்துடலாம். ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்துங்க. இப்போ அதே மாதிரி இதுலேயும் வந்து ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இதுவும் ஒரு விசில் வந்தோடனே கரெக்டாக ஆஃப் பண்ணிடலாங்க. அதிகமாக 2 விசில் 3 விசில்லாம் விட்டுறாதீங்க, ரொம்ப கூழாக போயிடும். ஒரு விசில்லையே நல்லா வெந்துடும். இந்த முருங்கைக்காவை நல்லா ஃபேனில் வச்சு நல்லா ஆற வச்சுருங்க. இந்த குக்கரில் வந்து இது வெந்துட்டுருக்கட்டும். இது நல்லா ஆறின பிறகு நம்ம வந்து இதை மாதிரி பிரிச்சுட்டு அப்படியே வந்து சதையை வந்து க்ளீனாக எடுத்துடலாம். அழகாக ஈஸியாக எடுக்க வரோங்க. இந்த சதையை ஃபுல்லாக நான் வந்து எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன் எவ்வளோ சதை வந்திருக்குன்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து வேக வச்சு எடுக்கும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அதை பாருங்கள், அழகாக எடுக்க வந்துடும். இந்த மாதிரி நல்லா க்ளீனாக எடுத்துகிட்டு இது வந்து வேஸ்ட்டாக கீழே போட்டுருங்க. நான் அந்த முருங்கைக்காய் வேகிறதுக்குள்ளவே வந்து இந்த முருங்கைக்காய் எல்லாத்தையுமே வந்து சதையை அப்படியே மெதுவாக எடுத்துருவேன். ஸ்பூனில் எடுத்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு 150 கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்து ஒரு குக்கரில் போட்டுக்கோங்க. இதை வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு வந்துடலாம். பருப்பு நல்லா கழுவியாச்சு. அடுத்து கொஞ்சமாக வந்து பூண்டு போட்டுங்க. ஒரு முழு பூண்டை வந்து நான் உரித்து வச்சுருக்கேன், அதை வந்து போட்டுடலாம். ஒரு 3 பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஒரு 3 தக்காளி பழத்தை கட் பண்ணி இதையும் போட்டுப்போம். 3 பழம் கட் பண்ணிவிட்டு போட்டாச்சுங்க. இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் போட்டுங்க. ஒரு டீஸ்பூன் பெருங்காயம் போட்டுங்க. ஊற்றிக்குங்க. இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிங்களா. நான் ஒரு 2 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். 2 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுடலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணிடலாம். பருப்பு வந்து ஒரு 3 விசில் வந்தோடனே பார்ப்போம். இப்போ இன்னொரு ஷிஃப்ட்டு முருங்கைக்காவும் நல்லா வெந்துருச்சு ஒரு விசிலில். சதையெல்லாம் எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நான் எல்லா சதையுமே எடுத்துட்டேன். பாருங்கள், இவ்வளோ முருங்கைக்காய் தோல் பிரிஞ்சிடுச்சு. இவ்வளோ வந்து சதை கிடச்சிருக்கு. இப்போ இதை என்ன செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். அடுத்து பருப்பு வெந்துருச்சா பார்ப்போம்.
3 விசில் விட்டால் போதுங்க. நல்லாவே வெந்துருச்சு. இப்போது தாளிக்கிறதுக்கு ஒரு 100 கிராம் சாம்பார் வெங்காயம் உரித்து வச்சுருக்கு, பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகா கொஞ்சமாக எடுத்துக்கலாம். நான் ஒரு 10 மிளகா கிட்டே எடுத்து கிள்ளி வச்சுக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, இதை வந்து பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த முருங்கைக்காய் சதையை எடுத்து இந்த பருப்பில் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு 4-5 பேர்கிட்ட சாப்பிட்லாங்க, அந்த அளவுக்கு இருக்குது. நல்லா போட்டு கிண்டிக்கலாம். எல்லாத்தையும் போட்டுடுறேன். இப்போ நான் எல்லாத்தையும் எடுத்து போட்டேங்க. இப்போ நல்லா வந்து கிண்டி விட்டுருங்க. இதை பருப்பு வந்து கடைய வேண்டாம், நல்லா கிண்டி விட்டு இப்போ தாளிச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கோங்க. நல்லா ஒரு 2 டீஸ்பூன் அளவு நெய் ஊற்றிக்கலாம். கடுகும் சீரகமும் போட்டுடலாம். நல்லா பொரிட்டோம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். அடுத்து சாம்பார் வெங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த டிஷ்ஷை பொறுத்தவரைலாம் நெய்யில் தாளிச்சோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இந்த மாதிரி செய்துட்டு ரசம் வச்சோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. 5 பேர் 6 பேர் சாப்பிட்ற அளவுனா நீங்கள் இந்த அளவுக்கு செய்யுங்க. 2 பேர் ஒருத்தர் 2 பேர் இருக்கிற மாதிரின்னா நீங்கள் வந்து குறைச்சி செஞ்சுக்கோங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு 4 கரண்டி அளவு இப்போ அந்த சதம் இருந்தால் போதும். நல்லா வதங்கட்டும். நான் 2 டீஸ்பூன் அளவு கல் உப்பு இந்த பருப்பில் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது பருப்பு எடுத்து இதில் ஊற்றிடலாம். ஃப்ளேமை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க கொஞ்ச நேரம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். சப்பாத்திலையும் வச்சு சாப்பிட்லாங்க. ஹெல்த் பெனிஃபிட்டு ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. அவ்வளோதான், 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். முருங்கைக்காய் அதிகமாக கிடைக்கும் போது இந்த மாதிரி ஸ்டைலில் ஒரு முறை செய்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். முருங்கைக்காயாக செய்து சுரண்டி சுரண்டி சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப இது பண்ணுவாங்க. இந்த மாதிரி செய்துட்டோம்னா நிறையவே குவான்டிட்டி அதிகமாகவே தேவைப்படும் நம்மளுக்கு.
10 காய் 15 காயின்னு சில டைமில் கிடைக்கும். அப்போ ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோம்னாலும் டேஸ்ட்டு வந்து மாறிடும், முருங்கைக்காவோட டேஸ்ட் மாறிடும். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு அந்த சதை எடுக்கிறது மட்டும்தான் வேலை. அது எடுத்துட்டோம்னா நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.